ஹாய் Tamilthirai viewers, நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து gift படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, எடுத்தோன்னே ஒரு கொலை நடக்குது. யார் கொன்னா ஏது கொன்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் தான் இந்த படத்தோட ஸ்டோரியே. soniyaagarwal தான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து டோட்டலாக இந்த கேஸை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூபரை கொலை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலைவாழ் மக்கள், ஸோ அந்த ஃபாரஸ்ட்டு பேஸ்டான ஏரியாஸில் நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரியாக இருக்குது. இந்த படத்தில் வந்து soniyaagarwal வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களாம் பேசிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செல்வராகவனோட ப்ராடக்ட்டு காதல் கொண்டேன் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஹீரோனாக நடித்தவங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்கள ஸ்க்ரீனில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்கள தவிர வந்து கிரேன் மனோகர் அந்த மாதிரி பல நோன் ஆர்டிஸ்ட் எல்லாருமே இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் நியூ ஃபேஸும் நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் பொண்ணுங்க, அப்புறம் ஒரு பையன், இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ நியூ ஃபேஸ் நடித்த அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறதான் ஒரு ஃபீல் வருது இந்த படத்தில். ஒரு இன்வெஸ்டிகேஷன் படம்னாலே வந்து நம்மளுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் ரிவீல் ஆகுதா இல்லையாங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்வெஸ்டிகேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே பெட்டராக பண்ணியிருக்கலாம். ரிவீல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் ரிவீல் ஆகுது. பெரிய லெவலில் வந்து நம்மளால் வந்து கெஸ் பண்ண முடியல. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவ் தான் சொல்லுவேன். டெக்னிக்கலாக படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சினிமாட்டோகிராஃபி வந்து soniyaagarwal வர சீன்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி படத்தில் மியூசிக் ஓகே தான், எடிட்டிங், டிஐ இதெல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். இந்த படம் வந்து கொஞ்சம் நியூ ஃபேஸ் ப்ளஸ் கொஞ்சம் நோன் ஆர்டிஸ்ட்டை பிளெண்ட் பண்ணி பண்ண படம். டோட்டல் படமே வந்து soniyaagarwal மேலே தான் வந்து போகுது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இன்வெஸ்டிகேஷன் சீன் ஒன்று வரும். ஆல்மோஸ்ட் ஒரு கிளைமேக்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸ் இதில் அந்த சீனோட அந்த லைட்டிங், அந்த எடுத்த அந்த விதம்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த படம் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் பெட்டராக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.